வணக்கம், welcome to Life Natural G T V. நான் acuhealer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டே வந்திருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், தெரியாத விஷயம், இந்த ரெண்டு விஷயம் நம்ம எடுத்துகிட்டு டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஒரு பெண்ணுக்கு களத்திரக்காரகன் சொல்லக்கூடியது செவ்வாய். ஸோ செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற நீங்கள் பார்த்து பழகிட்டீங்க. ஆனால் ஆணுக்கு களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன். ஸோ ஆணுக்கு செவ்வாய் தோஷம் பார்க்க தேவையில்லை. ஆணுக்கு பார்க்க வேண்டிய தோஷம் அப்படிங்கிறது சுக்கிர தோஷம். ஒரு பெண்ணுக்கு தான் செவ்வாய் தோஷம் பார்க்கணும். ஒரு ஆணுக்கு செவ்வாய் தோஷம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சுக்கிர தோஷம் பார்த்தீங்கன்னா போதும். இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னா, நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே செவ்வாய் தோஷம் பார்த்து பார்த்து பழகிட்டோம். அதனால் இந்த சுக்கிர தோஷம் நான் சொல்கிறப்ப அது உங்களுக்கு புதுசாக தெரியலாம். ஆனால் அதான் உண்மை. பெண்ணுக்கு மட்டும் செவ்வாய் தோஷம் பாருங்கள், ஆணுக்கு சுக்கிர தோஷம் பாருங்கள். சரி, ரைட்டு. அது எப்படி பார்க்கறது அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட நிலைமையை கவனிச்சு பாருங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு கவனிச்சு பாருங்க. இப்போ உங்கள் பொண்ணுக்கு ஒரு மேட்சிங் வந்திருக்கு, ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு ஒரு ஜாதகம், ஒரு ஆண் ஜாதகம் வந்திருக்கு. அந்த ஜாதகத்தை கவனிச்சு பாருங்க. அந்த ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோட ராகு கேது இருந்தாலோ ஒரே கட்டத்தில், அல்லது சுக் சுக்கிரனுக்கு அடுத்த கட்டத்தில் ராகு கேது இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்கு அஞ்சாவது கட்டம், ஏழாவது கட்டம், ஒன்பதாவது கட்டம் இதில் ராகு கேது இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்கு மூணாவது கட்டம், பதினோராவது கட்டம் இதில் ராகு கேது இருந்தாலோ, அல்லது சுக்கிரன் சூரியனோட இணைஞ்சிருந்தாலோ, அல்லது ஒரு கட்டத்தில் சூரியன், அதுக்கு ஒரு கட்டம் விட்டு ரெண்டாவது கட்டத்தில் செவ்வாய், நடுவில் சுக்கிரன் இருந்தாலோ சுக்கிர தோஷம்னு சொல்கிறோம். அதாவது லாஸ்ட் சொன்ன பாயிண்ட் திரும்ப சொல்ல வரேன். மேல் உள்ள கட்டத்தில் சூரியன், அடுத்த கட்டத்தில் சுக்கிரன், அது கீழே உள்ள கட்டத்தில் செவ்வாய். சூரியனும் நெருப்புக்கோள், செவ்வாயும் நெருப்புக்கோள். அப்படின்றப்ப அதுக்கு நடுவில் உள்ள சுக்கிரன். இதை மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த ஆண்மகன் சுக்கிர தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். அப்போ அந்த ஆண்மகனுக்கு உங்களோட பொண்ணு மேட்ச் ஆகலைன்னு அர்த்தம். சரி, இதை பார்க்காம மேரேஜ் பண்ணுறப்ப என்னென்னா தேவையில்லாத சண்டைகள் வருது, பிரிவுகள் வருது, ஒருவரை ஒருவர் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெயர் கெடக்கூடிய அமைப்புகள் நிறையா வந்துடுது.
கடைசியில் என்ன ஆகுனா விவாகரத்து அப்படின்னு போயிடுது. நோய், ஏதோ ஒரு வகையான உடல் நோய் வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ வந்துடுது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, பெண்ணுக்கு மட்டும் செவ்வாய் தோஷம் பாருங்கள், ஆணுக்கு சுக்கிர தோஷம். சுக்கிரனோட நிலைப்பாடுகள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுங்க. நான் சொன்ன அமைப்பில் இருந்தால் அந்த ஜாதகத்தை உங்கள் பெண்ணுக்கு சேர்க்க வேண்டாம். இது ஒரு முக்கியமான விஷயம். எதையும் மைண்டில் வச்சு நீங்கள் பொருத்தம் பார்க்கலாம். நன்றி.